வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. இந்த வீடியோவிலே பல செய்திகளை இரண்டு மூன்று நாட்களாக ஓய்வெடுத்திருக்கின்றோம். பல செய்திகளை உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ள வேண்டும். முதலாவது, தமிழரசு கட்சி கஜேந்திரகுமார் சந்திப்பு ஒரு பெரிய விடயமாக பேசப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. சி வி கே சிவஞானத்தை யாழ்ப்பாணத்திலே அவருடைய அலுவலகத்திலே சந்தித்திருக்கின்றார்கள். இது ஒரு பெரிய திருப்ப முனைவாக அமையுமா என்று கேட்டீர்கள் என்று சொன்னால், நிச்சயமாக அங்கே இருக்கின்ற சுமந்திரன்கள் இவரை, அதாவது சி வி கே சிவஞானத்தை முடிவெடுக்க விடுவார்களா என்பது பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஆனால் இங்கே உருவாக்கப்பட்டிருக்கின்ற, அதாவது இந்த சுமந்திரனுக்கும் ஸ்ரீதரனுக்கும் இடையிலே வந்திருக்கின்ற சண்டை ஒரு பெரிய தில்லுமுள்ளாக வரும் என்று எதிர்பார்க்கின்றோம். அது வருவதுதான் சரியான ஒரு முடிவு என்றும் எதிர்பார்க்கின்றோம். அனுரகுமார திசாநாயக்க மூன்று மக்கள் சந்திப்புகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றார். அதில் ஒரு ஒன்று அந்த மூன்று நாலாவதாக சிரசே டிவியில் ஒரு மூன்று மணித்தியாலமாக கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கின்றார். பலதரப்பட்ட உறுதிமொழிகளை திரும்பவுமாக மக்களுக்கு அளித்திருக்கின்றார். அதிலே அந்த உணவுப் பொருட்கள் தட்டுப்பாடு மிக விரைவில் நீக்கப்படும் என்று சொல்லியிருக்கின்றார். அதேபோல் இன்னும் பலதரப்பட்ட உரிமை முறை இது பலதரப்பட்ட உறுதிமொழிகளை திரும்பவுமாக மக்கள் மத்தியிலே கொடுத்திருக்கின்றார். ஆனால் இதிலே நீங்கள் பார்க்கப்பட வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், இங்கே மக்கள் அவரிடம் கேட்கின்ற கேள்வி என்ன கேள்வி என்று சொன்னால், அதாவது மற்றவர்கள் சரியில்லை என்று சொல்லி நாங்கள் உங்களுக்கு வாக்கு போட்டோம், ஆனால் நீங்களும் அப்படித்தான் இருக்கின்றீர்களா என்ற ஒரு கேள்வியை மக்கள் அவர் முன் வைக்கின்றார்கள். அந்த கேள்விக்கு அவர் வெகு வெகு விரைவிலே பதில் கொடுக்க வேண்டும். வெகு விரைவிலே மக்களுக்கு சாதகமான பதில் வர வேண்டும். இல்லை என்றால் மக்கள் தகுந்த நடவடிக்கை எடுப்பார்கள் என்றுதான் தெரிகின்றது. வருகின்ற தேர்தல்களிலே அவருக்கு பாடம் புகட்டுவார்கள் என்றுதான் தெரிகின்றது. அது எப்படி இருந்தாலும் மக்கள் அந்த விலைவாசி பிரச்சனையினால் தொடர்ந்தும் பலத்த சர்ச்சைகளுக்கு, அரசாங்கம் சர்ச்சைகளுக்கு உள்ளாகி கொண்டிருக்கின்றது. மக்கள் வெறுப்படைந்திருக்கிறார்கள், கொதித்தெழுந்திருக்கின்றார்கள். அதாவது விருப்பம் விருப்பத்தால் உங்களை நாங்கள் தெரிவு செய்யவில்லை, அதாவது வெறுப்பால், அதாவது மற்றவர்கள் மேலிருந்த வெறுப்பினால்தான் நாங்கள் உங்களை தெரிவு செய்தோம் என்று மக்கள் சொல்லுகிறார்கள்.
அது வெரி இம்பார்ட்டண்டான ஒரு வேர்ட்ஸ் என்னென்னு சொன்னால், விருப்பத்தினால் நாங்கள் என்பிபிக்கு வாக்களிக்கவில்லை, ம அதாவது மற்றவர்கள் மேல் எங்களுக்கு இருந்த வெறுப்பினால் தான் என்பிபிக்கு வாக்களித்தோம் என்று மக்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அடுத்ததாக இங்கே மை மஹிந்த ராஜபக்ஷாவின் மகனுடைய கைது நேற்றும் இன்றைக்கெல்லாம் பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதாவது அவர் ஒரு காணி வேண்டினார், அவருடைய அதாவது தகப்பனுடைய தாயுடைய பெயரிலே அதை எழுதியிருந்தாராகவும், அதன் அது ஒரு மணி லாண்டரிங் குற்றத்திற்கு கீழ் வருகின்றபடியினால் அதை அவர்கள் அரெஸ்ட் பண்ணி அவரை காவலில் வைத்திருக்கிறார்கள். நாளை காலையிலே, இப்போ நான் சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த காலை வேளையிலே அவருக்கு பெயில் கிடைக்கும் என்றும் சொல்லுகின்றார்கள். இனி கோர்ட் தான் முடிவெடுக்க வேண்டும். அதாவது மஹிந்த ராஜபக்ஷ குடும்பம் என்பது பல ஊழல்கள் செய்து இந்த அந்த விடுதலை புலிகளை அழிப்போம் என்று சொல்லி வெளிக்கிட்ட காலங்களிலே பல ஊழல்கள் அவர்களுடைய மகன்மார்கள் எல்லாரும் ஊழல் செய்திருக்கின்றார்கள். எல்லா ஊழல்களுக்கும் ஒரு விடிவினை வரத்தான் வேணும். அதற்கு அனுரகுமார திசாநாயக்க எடுக்கின்ற ஒவ்வொரு நடவடிக்கைகளுக்கும் நாங்கள் ஆதரவு தெரிவிக்கின்றோம். ஆனால் இது எடுப்பதோடு விடாமல் இந்த ஒரு முடிவு கட்டும்படியாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் அரசாங்கத்தில் ஆட்சியில் இருக்கிறவர்கள் எப்பவும் தப்பத்தான் வழி பார்ப்பார்கள். அந்த வழிகளை விட்டு கொடுக்காமல் சட்டம் தன்னுடைய கடமையை செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக இந்த அர்ச்சுன அர்ச்சுன ராமநாதன், அதாவது மக்கள் நாயகன் என்று போற்றப்பட்டவர், அவர் அன்று இன்று இரண்டு நாட்களாக பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரை மிகவும் பரவலாக பேசப்பட்டது. தன்னுடைய அவர் அந்த அங்கே அங்கே வந்து கொண்டிருந்த பொழுது அவருடைய காரை மறித்து அவர் அந்த அந்த எமர்ஜென்சி லைட்டை போட்டு கொண்டு வந்தபடியால் மற்றவர்களுக்கு அந்த லைட் இடையூறாக இருந்தபடியால் அதை மறித்து போலீஸ் விசாரணை செய்த பொழுது போலீஸ் இவருக்கு மேற்பட்ட தர்க்கத்திலே இவரை அரெஸ்ட் பண்ண சொல்லி அனுராதபுரத்திலே நீதவான் ஆர்டர் போட்டிருக்கின்றபடியினால் அதை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்து சபாநாயகரிடம் ஒப்படைத்துத்தான் அந்த அரசு அரெஸ்டை செய்ய முடியும். அப்படி இருந்தும் இவர் பாராளுமன்றத்தில் தனக்கு பேச உரிமை தரவில்லை என்று சொல்லி பெரிய சர்ச்சையை உருவாக்கி இருக்கின்றார். உண்மையாக பாராளுமன்றத்திலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு பேச உரிமையை முப்பது தரம் கேட்டும் அதை மறுத்திருப்பது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையான ஒரு விடயம். ஆனால் இலங்கை ஆளும் கட்சி என்ன சொல்லுகின்றது என்று சொன்னால், அது எதிர்க்கட்சி தலைவர் எதிர்க்கட்சியினர் செய்ய வேண்டிய அந்த நேர ஒதுக்கீட்டை அர்ச்சனாவுக்கு செய்யாமல் இருப்பதை பற்றி நாங்கள் மிகவும் கவலை அடைகின்றோம். அதாவது இவருக்கும் சஜித்துக்கும் இருக்கிற பிரச்சனையினால் இவருக்கு நேரம் ஒதுக்கப்படவில்லை என்று நான் நினைக்கின்றேன். அதாவது எதிர்க்கட்சி தலைவர் சஜித்